رمضان رمضان ليتك دوما قريب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உங்களோடு சகோதரத்துவம் தொடர்பான சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேயர்களே, சகோதரத்துவம் என்பது இஸ்லாம் வலியுறுத்திய மிக முக்கியமானதொரு விடயமாக காணப்படுகின்றது. இது ஈமானோடு தொடர்பானதொரு விடயம், எங்களுடைய நம்பிக்கைகளோடு தொடர்பானதொரு விடயம். இன்னமல் முஃமினூன இஹ்வா என்று அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகின்றது. நிச்சயமாக முஃமின்கள் சகோதரர்கள் என்ற அந்த வசனம் இது ஈமானோடு தொடர்பானதொரு விடயம் என்பதனை எங்களுக்கு மிக தெளிவாக வலியுறுத்துகின்றது. சகோதரத்துவம் என்பது பரஸ்பரம் நாங்கள் பேசுவது, கதைப்பது, உரையாடுவது, தொடர்புகளை நாங்கள் பேணிக்கொள்வது போன்ற விடயங்களை குறிக்கும். ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனோடு ஒரு குடும்ப உறவினன் போன்று செயல்படுவதனை இது குறித்து நிற்கின்றது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சகோதரத்துவத்தின் கடமைகளை இவ்வாறு தெளிவுபடுத்தி உள்ளார்கள். அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாவான், அவன் அடுத்த சகோதரனுக்கு அநீதி இழைக்க மாட்டான். அதே போன்று வலா யுஸ்லிமுஹு, அநீதி இழைக்கின்ற ஒருவனாக அவனை அனுமதிக்க மாட்டான், அநீதிக்கு உட்படுவதனையும் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது முஸ்லிமுடைய மிக முக்கியமானதொரு பண்பு. சகோதரத்துவ உணர்வு, அநீதி இழைக்காமல் இருப்பது, அநீதிக்கு ஒருவனை உட்படுத்தாமல் இருப்பது. தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுகின்றானோ அல்லாஹு தஆலா அவனுடைய தேவையை நிறைவேற்றுவான். யார் ஒரு சகோதரனுடைய, ஒரு முஸ்லிமுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பானோ மறுமை நாளையிலே அல்லாஹு தஆலா அவனுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பான் என்பதாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை இமாம்களான புகாரி, முஸ்லிம் போன்றவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இதே போன்றுதான் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். லா தகாதஉ, உறவுகளை நீங்கள் துண்டித்துக் கொள்ள வேண்டாம். வலா தபாகது, நீங்கள் பரஸ்பரம் குரோதம் கொள்ள வேண்டாம். வலா ததாபரு, நீங்கள் பரஸ்பரம் சதி செய்து கொள்ள வேண்டாம். அதே போன்றுதான் வலா தஹாசது, நீங்கள் பரஸ்பரம் பொறாமை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் இந்த விடயங்கள் சகோதரத்துவத்தை பாதிக்கக்கூடிய விடயங்களாக காணப்படுகின்றன. சகோதரத்துவத்துக்கு வேட்டு வைக்கக்கூடிய இத்தகைய விடயங்களை இஸ்லாம் தடை செய்திருக்கின்றது. வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா, நீங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களான சகோதரர்களாக இருங்கள் என்பது அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த ஹதீஸ் சஹீஹு திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் நாங்கள் நோக்குகின்ற போது சகோதரத்துவம் என்பது அது முஸ்லிம்களோடு மாத்திரம் சுருங்கிய ஒரு விடயமாக இல்லை என்பதனையும், மனித சகோதரத்துவம் என்ற பொது கண்ணோட்டத்தோடு நாங்கள் சகோதரத்துவத்தை பார்க்க பழக வேண்டும் என்பதனையும் நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை தொடர்ந்து ஓதிய ஓதல்களின் ஒரு தொடரிலே இவ்வாறான ஒரு வசனத்தை அவர் சொல்லி காட்டுகின்றார். அன ஷஹீதுன் அன்னல் இபாத குல்லஹும் இஹ்வா, அடியார்கள் அனைவரும் படைப்புகள் அனைத்தும் சகோதரர்கள் என்பதற்கு நான் சான்று பகர்கிறேன் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். முஸ்லிம்களோடு தொடர்பான அந்த சகோதரத்துவம் குறிப்பான சகோதரத்துவமாக இருக்க, மனித சகோதரத்துவம் என்பது பொதுவான ஒன்றாக இருப்பதனை நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்றால் அல் குர்ஆனிலே நாங்கள் காணுகின்ற ஒரு விடயம்தான், நபிமார்கள் அவர்களுடைய போதனைகளை முன்வைத்த போது அவர்களுடைய சமூகத்தவர்கள் அதனை நிராகரித்தார்கள். உதாரணமாக ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆது சமூகத்துக்கு தன்னுடைய போதனையை முன்வைத்த போது அவர்கள் அதனை நிராகரித்தார்கள். நிராகரித்த அந்த சமூகத்தை அல்லாஹு தாலா உங்களுடைய சகோதரன் ஹூதை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்று சகோதரன் என்ற அந்த சொல்லை பயன்படுத்துவதனை சூரத்துல் ஆராஃபிலே நாங்கள் காண முடிகின்றது. அதே போன்று சமூது கோத்திரத்தவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறத்தொதுக்கினார்கள். ஆனாலும் அவர்களை பார்த்து உங்களுடைய சகோதரன் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையை சூரத்துல் ஆராஃபிலே நாங்கள் காண முடியும். இது போன்றுதான் மதியன் வாசிகள் அவர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறத்தொதுக்கினாலும் நிராகரித்தாலும் அதனையும் சகோதரன் என்ற அந்த சொற்பிரயோகத்தினூடாக சொல்லப்படுவதனை நாங்கள் காணுகின்றோம்.
எனவே இந்த வகையில் நாங்கள் பொதுவான மனித சகோதரத்துவத்தையும் பேணிக்கொள்வதோடு முஸ்லிம் என்ற குறிப்பான அந்த சகோதரத்துவத்தையும் நாங்கள் பேணிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரே கிப்லா என்ற வகையில், ஒரே நம்பிக்கை என்ற வகையில், ஒரே ஏகத்துவ நம்பிக்கை என்ற வகையில், ஒரே குர்ஆனை பின்பற்றுகின்றவர்கள் என்ற வகையில் முஸ்லிம்களுக்கு இடையிலான சகோதரத்துவம் முக்கியத்துவம் பெறுவது போன்றே மனிதர்கள் மீது நாங்கள் அன்பு, இரக்கம், கருணை காட்டுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் சகோதரத்துவத்தை பொதுமையாக நோக்குவோம். இவ்வகையில் நாங்கள் சகோதரத்துவத்தை பேணி எங்களுடைய செயல்பாடுகளை வடிவமைத்துக் கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.